உலகில் உள்ள மிகவும் ஆபத்தான 5 ரயில் பாதைகள் மற்றும் அவற்றின் மீதான பயணங்களை பற்றி இந்த காணொலியில் பார்ப்போம். Maeklong Railway. தாய்லாந்தில் உள்ள காய்கறி சந்தை ஒரு வினோதமான நிகழ்வை தினமும் சந்தித்து வருகிறது. அதாவது பேங்காக் ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும் ரயிலானது மேக்லாங் என்ற இடத்தில் உள்ள சந்தைக்கு குறுக்காக தினமும் 4 முறைக்கு மேல் செல்கின்றது. முதலில் இந்த சந்தை மற்ற சந்தைகளைப் போல சாதாரணமாகவே இயங்கிக் கொண்டிருக்கிறது. கடைகளில் உள்ள பெரும்பாலான பொருட்களை இடையேயுள்ள தண்டவாளத்தின் மீதே வைத்துள்ளனர். பின்னர் ரயிலில் இருந்து வரும் ஒலியை கேட்டதும் ரயில் செல்வதற்கு ஏற்றவாறு அனைவரும் ஒதுங்கிக் கொள்கின்றனர். இதனால் பெரிய அளவிலான விபத்துக்கள் எதுவும் ஏற்படவில்லை என்றாலும் சில சமயம் சந்தையில் உள்ள பல கடைகளும் பொருட்களும் சேதமடைந்துள்ளது. DevilNose train. தென் அமெரிக்காவில் உள்ள டெவில் நோஸ் என்ற மலையின் மீது கடல் பரப்பில் இருந்து 9000 அடி உயரத்தில் அமைந்துள்ளது மிகவும் ஆபத்தான டெவில் நோஸ் ரயில் பாதை. இந்த பாதை மிகவும் அதிகமான வளைவுகளை கொண்டிருப்பதாலும் ரயில் மலை உச்சியின் மீது சற்று சாய்வாக செல்ல வேண்டியிருப்பதாலும் பயணம் ஆபத்து நிறைந்ததாக உள்ளது. இதனாலேயே இங்கு இயக்கப்படும் ரயில்கள் 5 பெட்டிகளுக்கும் குறைவாக மிகவும் சிறிய அளவில் உள்ளது. இந்த ரயில்கள் குவாயாக்வில் என்ற இடத்திலிருந்து 421 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள குவிட்டோ என்னும் நகரத்திற்கு இந்த ரயில் பாதைகளின் வழியாக தற்போது இயக்கப்பட்டு வருகிறது. NDW railway. அனைத்து தொழில்நுட்பத்திலும் வளர்ச்சியடைந்த நாடாக உள்ள அமெரிக்காவில்தான் அடுத்த ஆபத்தான ரயில் பாதை அமைந்துள்ளது. அமெரிக்காவின் ஓஹியோ என்ற இடத்தில் அமைந்துள்ள இந்த ரயில் பாதையானது பல ஆண்டுகளாக சீரமைக்காமல் மிகவும் மோசமான நிலையில் உள்ளது. குறிப்பாக கோடை காலங்களில் இங்குள்ள தண்டவாளங்கள் அனைத்தும் உருகி ஒழுங்கற்ற வடிவத்தில் மாறிவிடுகின்றன. இதனால் இப்பகுதியில் தற்போது வரையிலும் சரக்கு ரயில்கள் மட்டுமே இயக்கப்பட்டு வருகின்றன. அதிலும் குறிப்பாக மணிக்கு 15 கிலோமீட்டருக்கும் குறைவான வேகத்தில் செல்லக்கூடிய மிக குறைந்த பெட்டிகள் கொண்ட ரயில்கள் மட்டுமே இங்கு இயக்கப்பட்டு வருகின்றன. Airport railway station. பங்களாதேஷில் உள்ள டாக்கா ரயில் நிலையம்தான் உலகிலேயே அதிக கூட்டம் நிறைந்த ரயில் நிலையமாக உள்ளது. இங்குள்ள அதிக அளவிலான பயணிகளுக்கு மிக குறைந்த எண்ணிக்கையிலான ரயில்கள் இயக்கப்படுவதே இதற்கு முக்கிய காரணமாக சொல்லப்படுகிறது. அதிலும் குறிப்பாக பண்டிகை காலங்களில் இங்கு எப்போதும் இருக்கும் கூட்டத்தை விட 2 மடங்கு அதிகமாக இருக்குமாம். மேலும் ரயில்களின் மேற்புறத்தில் செல்லும் மின்சார கம்பிகள் ஆபத்திற்கான வாய்ப்பை இன்னும் அதிகரிக்கும் வகையில் உள்ளது. இதனாலேயே வருடந்தோறும் 100க்கும் மேற்பட்ட பயணிகள் நெரிசலில் சிக்கி இறக்கின்றனர். Pamban Bridge. உலகின் மிக ஆபத்தான ரயில் பாதைகளில் தமிழ்நாட்டில் உள்ள பாம்பன் பாலமும் ஒரு முக்கிய இடத்தை வகிக்கிறது. சுமார் 2 கிலோமீட்டர் நீளத்துடன் 1914 அமைக்கப்பட்ட இந்த ரயில்வே பாலம் தமிழ்நாட்டில் உள்ள ராமேஸ்வரம் மற்றும் பாம்பன் தீவை ஒன்றாக இணைக்கிறது. இந்தியாவில் கடலின் மீது அமைக்கப்பட்ட முதல் ரயில் பாலம் மற்றும் 2010ஆம் ஆண்டு வரையிலும் இந்தியாவிலேயே மிகப்பெரிய பாலம் என 2 பெருமையும் இதற்கு உண்டு.
கடலில் இருந்து வரும் ஈரப்பதமான காற்றினால் தண்டவாளங்கள் துருப்பிடித்து அதிக அளவில் சேதமடைவதாலும் புயல்களினாலும் இங்கு பயணம் சற்று ஆபத்தானதாகவே உள்ளது. மேலும் 1964ஆம் ஆண்டு ஏற்பட்ட மிகப்பெரிய புயலினால் 8 மீட்டர் உயரத்தில் எழுந்த அலைகள் பாம்பன் ரயிலை கடலில் சாய்த்து அதில் பயணம் செய்த 150 பயணிகளின் உயிரை பறித்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம Kollywood Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.